அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. Karthigai மாதத்தில் சோமவாரத்தில் நடக்கும் சங்காபிஷேகத்தின் சிறப்புகளை பற்றியும் அதை தரிசிப்பதால் கிடைக்கும் பலன்களை பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம். எல்லா கிரகங்களுக்கும் ஒளியளிக்கும் சூரியன் தன்னுடைய நீச ராசியான துலா ராசியிலிருந்து வெளியேறுகிறார். அதே நேரம் சூரியனிடமிருந்து ஒளிபெறும் மனோகாரகன் சந்திரன் விருச்சிக ராசியில் நீச்சம் அடைகிறார். இந்த தோஷத்தை நீக்குவதற்காக சந்திரமௌலீஸ்வரராகிய சிவபெருமானுக்கு சங்குகளில் புனித நீரை நிரப்பி அபிஷேகம் செய்கின்ற வழிபாடு எல்லா சிவாலயங்களிலும் கார்த்திகை சோமவாரத்தில் நடைபெறும். சங்கு என்பது செல்வத்தின் சின்னம், நிலை பெற்ற மனதை குறிப்பது, இயற்கையாக கிடைப்பது, வெற்றியின் சின்னம் என்பதால் வெற்றி பெற்றவர்கள் சங்கை ஊதி ஒலி எழுப்பி கொண்டாடுகிறார்கள். ஆலயங்களில் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். கல்லினாலோ அல்லது பஞ்சுலோகத்தினாலோ வடிக்கப்பட்ட கடவுளின் விக்கிரகத்திற்கு பால், தயிர், தேன், கனி வகைகள் என்று நானா விதமான திரவியங்களால் அபிஷேகம் நடைபெறுகின்றது. அதுபோல் சங்கினாலும் அபிஷேகம் செய்கிறோம். இதன் பின்னணியில் ஆழ்ந்த தத்துவம் பொதிந்துள்ளது. அந்த தத்துவம்தான் அனாதியான இந்து மதத்தின் தனிப்பெரும் சிறப்பு. ஓம்கார சுரூபமான சங்கில் நாம் எந்த தேவதா மூர்த்தத்துக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அந்த தேவதா மூர்த்தம் தனது அருள் நிலையின் பூரண பிரகாசத்தை அடைந்து பூஜையின் முழுமையான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தன்மையை பெறும். இதன் அடிப்படையில் தான் திருக்கோயில்களில் சங்காபிஷேகம் நடத்தப்படுகிறது. கார்த்திகை மாதம் சிவபெருமானை தீப ஒளியால் மகிழ்விக்க வேண்டும் என்பது சிவாகம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. கார்த்திகை மாதத்தின் தீப ஒளியாலும் யோகாக்கினியாலும் ஏற்படும் வெப்பத்தை சமன் செய்யவும் சிவரூபத்தை குளிர்விக்கவும் சங்காபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது அவசியமாகிறது. சங்காபிஷேகத்தை பார்த்தாலோ சிவமூர்த்தத்திலிருந்து விழும் தீர்த்தத்தை பருகினாலோ நம் உடல் நிலை சமநிலை அடையும், தோஷம் நீங்கும், பிணிகள் அண்டாது. ஆகவேதான் கார்த்திகை மாதத்தில் சிவாலயங்களில் 108, 1008 என்ற எண்ணிக்கையில் சங்காபிஷேகங்கள் நடக்கும். அபிஷேகம் செய்யும் விதமாக வாழை இலை மீது தானியங்களை பரப்பி அதன் மீது சங்குகளை முறையாக வைத்து நீர் வார்த்து மாவிலை தர்பை நுனிகளை விட்டு சங்குக்கு பூஜை செய்து சுவாமிக்கு அபிஷேகிப்பர். ஒரு வலம்புரி சங்கு கோடி இடம் புரி சங்குகளுக்கு சமம். எனவே சுவாமிக்கு வலம்புரி சங்கினால் அபிஷேகம் செய்தால் விசேஷமானது.
அதிலும் கோடி வலம்புரி சங்குகளுக்கு சமமானதாக கருதப்படும் அம்பிகையின் வடிவமான பசுவின் மடியிலிருந்து நேரடியாக சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது என்பர். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியுடன் கிருத்திகை நட்சத்திரம் கூடும் நேரத்தில் சிவபெருமான் அக்னி பிழம்பாக காட்சி தருகிறார். அதனால் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் சோமவாரத்தில் சிவன் கோயில்களில் இறைவனை குளிர்விக்க சங்காபிஷேக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இத்தகைய சிறப்பு மிக்க சங்காபிஷேகத்தை கண்டால் ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் நிறையவே கிடைக்கும். இதனை புலிப்பாணி சித்தர் சிவனார்கேத்த நாளதனிலே சங்காபிடேகம் கண்டுய்ய ரிசியருடனே சனகனு மதிலை யாண்டானு மருவியென நிற்ப கண்டு புலங்காகித மெய்தினமே என்று பாடுகிறார். இப்போ இந்த பதிவின் மூலமாக நாம் அனைவருமே கார்த்திகை மாதத்தில் வருகின்ற திங்கட்கிழமை அன்று, அதாவது சோமவாரத்தில் சிவன் கோவில்களில் நடைபெறும் சங்காபிஷேகத்தின் சிறப்பை பற்றியும் சங்காபிஷேகத்தை தரிசித்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் அனைவரும் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொண்டிருப்போம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.